வயசு நான் ஒரு வயசு 95 வயசு தான் இறந்து 3 வருஷம் ஆகுது.
என்னது?
3 வருஷம் செத்து போயிட்டாரு அவரு.
செத்து விட்டாரா?
செத்து போயிட்டாருமா. என்னடா அது? அவரு செத்தா உனக்கு என்ன ஆச்சு?
செத்து 3 வருஷம் ஆகுது.
அதானே இப்ப போய்
கலைஞரே செத்துட்டாரு. அவர் சாகும் போது இங்க இல்ல, நான் வெளிநாட்டுல இருந்தேன்.
வெளிநாட்டுல இருந்தியா?
என்ன?
அவர் சரி பொண்ணு அவர் கேட்டாங்க, என்ன ஆச்சு அதுக்கப்புறம்?
ஏன் மூக்கழக பார்த்து பார்த்து முக ஸ்டாலினுக்கு கேட்டாங்க.
அடி போயா இன்னைக்கு உம்மா நீ
என்னடா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
ஏய், என்னாச்சு?
அப்பனுக்கும் பிள்ளைக்குமா கேட்டாங்க?
என்னது?
அப்பனுக்கும் பிள்ளைக்குமா?
யாரு அப்ப யாரு புள்ள?
மு.க. ஸ்டாலின் இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவரு.
சரி,
அவரு கருணாநிதி புள்ள மகன்.
அவங்க ரெண்டு பேரும் அப்பம் இல்ல.
ஆமா.
ஐயோ,
ஐயோ
அவங்க ரெண்டு பேரும் அப்பம் இல்லையா?
ஆமா. ஏய்
எனக்கு தெரியாது என்ன பண்ணா
தெரியாது என்ன மயிர போடுங்க.
என்ன கழக பார்த்து பார்த்து நரேந்திர மோடிக்கு கேட்டாங்க.
யாருக்கு யாருக்கு யாருக்கு?
மோடி.
நரேந்திர மோடியா? வாடாயம்மா வாடா, மோசம் போயிடுவேன்.
ஏன் ஏன் ஏன்
நரேந்திர மோடி கட்டிட்டா மோசம் போடுவேன்.
ஏன் என்னாச்சு?
பணத்தை மாத்திராப்ல பாரு, அத போல ஒன்ன கட்டி போய் மாத்திருவாங்க.
ஐயோ, என்ன ஏன் இடுப்பழக பார்த்து பார்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு கேட்டாங்க.
பெரிய பெரிய ஆள் தான் முன்னாள் முதலமைச்சர்.
என்ன இத்தனை பேருக்கு என்ன பொண்ணு கட்டி ஒரு ஆளை கூட எனக்கு புடிக்கல.
ஆஹா ஏய்
பிடிக்கல. என்ன இப்ப கேளு சடுத்து, என்ன சடுத்து?
இது என்னமா இது அரை குறைமா? அதை யாரும் அம்மா கேட்டுச்சா? சேலை கட்டிட்டு வந்தா எப்படி இருக்கு? இதை போட்டு வந்துக்கிறியா அரை குறைமா?
ஒரு நைட்டு போட்டு அரைங்க வரீங்களா? என்ன தப்பு இல்ல,
ஏய் அங்க யாருன்னா பொம்பளை கையில உதவாக்கிறன்னு போய் பாரு.
அந்த அம்மா கேட்டது தப்பு இல்ல.
ஆ ஆ
ஏன்னு கேட்டா இந்த ஊர்ல எம்மா பேர் ஆட்டக்காரங்க, பெரிய பெரிய நாடகாசிரியர், பெரிய வித்துவா நிறைய பேர் ஆடிருப்பாங்க.
ஆமா.
இந்த ஊருக்கு நம்ம புதுசு இல்லையா?
ஆ ஆ
இந்த ஊர்ல நினைச்சிருப்பாங்க கெட்டிக்கார ஆடுறவங்க புடவை கட்டுன்னு வருவாங்களே, இந்த தம்பி நைட்டி போட்டு வந்துக்குதுன்னு சொல்லி அந்த அம்மா கட்டிச்சு புடவை கட்டு வந்தா நான்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
தப்பு இல்ல.
ஆ
16 புடவை கட்டி எத்தனை குங்குமத்தை வச்சு தலைநேரா பூ வச்சு தெருவில் இருந்து வந்தா அம்மனே வந்து கையெடுத்து கும்பிடுவாங்க.
கட்டி வச்சு ஆமா. ஆ உண்மைதான்.
இப்பெல்லாம் பூரா கம்ப்யூட்டர் உலகம்.
ஆஹா
இந்த நைட்டு ஒண்ணு கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சா என்ன இதுக்கு மேல போடுறான், அதுக்கு பேர் என்ன?
ஆஹா ஆ
கோணி.
ஆ
இதுக்கு பேரு நோனி.
ஆ டேய் ஓடி ஓடி ஓடி
நோனி ஓனி.
அதாவது சரி சரி, இந்த ஊர்ல, இந்த கூடலூர்ல இன்னைக்கு நான் நைட்டி போட்டு வந்து நிக்கிறேன்னா நாளைக்கு காலையில இந்த ஊர்ல இருக்கிற ஒரு பொட்டுச்சு கூட நைட்டி போடுன்னு நினைக்கவே கூடாது.
ஆ ஆ ஆஹா ஆ ஆமா. ஆ ஆ யா என்ன காரணம்?
ஏன் என்ன இந்த மாதிரி ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி நைட்டி போட்டாலும் சுடிதார் போட்டாலும் மேல சட்டி போட்டாலும் இந்த யோனி இருக்குது பார், இந்த யோனி அரை கொடுக்கமா போட்டு முன்னையும் பின்னையும் இறக்கி விட்டு எப்படி பண்ணாங்க?
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆஹா. ஆ ஆ ஆ எப்படி? ஏ
இப்படி அரை கொடுக்கமா போனாங்க.
ஆ ஆமா.
அதுக்கப்புறம் ஜென்ரல் நாலேஜ் வளர வளர, கம்ப்யூட்டர் உலகம் வளர வளர, இந்த பொண்ணுங்கெல்லாம் காலேஜ் படிக்க படிக்க இந்த யோனி இருக்குது பார், இந்த யோனியை தூக்கி அப்படியே பின்னாடி போட்டாங்க.
ஆ ஆஹா. ஆமா. ஆஹா. ஆ ஆ ஏ தைதா ஏ
இப்படி போட்டாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் ஜென்ரல் நாலேஜ் வளர வளர, கம்ப்யூட்டர் உலகம் வளர வளர, இந்த பொண்ணுங்கெல்லாம் காலேஜ் படிக்க படிக்க இந்த யோனி இருக்குது பாரு, இந்த யோனி தூக்கி ஒரு சைடா போட்டாங்க.
ஆ ஆஹா. ஆ ஆஹா. ஆ ஆ ஒரு சைடா? ஏ தைதா தைதா ஏ
இப்படி 3 விதமா போட்டு பார்த்து இப்ப இருக்கிற வயசு பிள்ளைங்க பூரா இந்த முருக பெருமா சாச்சா, இப்ப இருக்கிற வயசு பிள்ளைங்க பூரா இந்த யோனி தூக்கி வீட்டுல போட்டாங்க.
ஆஹா. சரி. ஆமா. ஆஹா. ஆ ஆ கடை சாக என்னத்துக்கு அது சாகப்பா.
ஒண்ணு இல்ல, அப்ப உள்ள பொம்பளை கேக்குறேன், இப்ப இருக்கிற பிள்ளைங்க என்ன ஒழுங்கா துணி மேல போடுதாமா?
ஆ ஆ
இப்ப தெரியாது. காலையில காலையில 6 மணிக்கு ஆட்டம் முடிஞ்சதோ வீதி மேல போய் பாரு, ஒரு சொம்பு தண்ணியை கையெடுத்துவாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆஹா. ஆ தெளிச்சிட்டு ஆ ஆ ஆ ஆ பார்க்கறதில்ல.
தண்ணியை நடு ரோட்ல தெளிச்சுட்டு ஒரு தொடப்பத்தை கையில எடுத்துக்கிட்டு அண்ணன் வரணும் பக்கத்துல, தம்பி வரணும் பக்கத்துல, மாமா வரணும் பக்கத்துல, மச்சான் வரணும் பக்கத்துல, சித்தப்பா வரணும் பக்கத்துல, பெத்தப்பா வரணும் பக்கத்துல, கீழே குட்டிக்கிட்டு ஒரே கூட்டு.
ஆஹா. ஆமா. கூட்டு.
அவன் கிட்ட வர பார்த்தா தூக்கத்துல ஈக்கிறது.
ஆஹா.
என்னத்துக்கு அந்த வேலை?
அதானே.
ஒரு பொண்ணா பிறந்தா நைட்டி போட்டாலும் சுடிதார் போட்டாலும் சட்டை போட்டாலும் வீட்டை விட்டு வெளியே வரனா மேல துணி போடாது, வெளியே வராது.
ஆ ஆ ஆ அது சரி.
அதுதான் பொண்ணு கிடக்கும்.
ஆமா.
என்ன ஒண்ணு, இந்த பொம்பளைங்களை புடவை கட்ட நம்ம கோயிச்சு கூடாது.
ம் ம்
கேட்டா கரெக்டா. ஓ, இந்த புடவை எங்க போச்சு?
எங்க போச்சு?
அவங்க நைட்டி பண்ணுங்கிறான்னு கேக்குறேன்.
ஆமா.
புடவெல்லாம் வயலுக்கு வக்கி புல்லு கேட்ட பூச்சி.
ஆ ஆஹா.
என்ன அப்புறம் இருக்கிற புடவை?
அப்பெல்லாம் கவுரு போட்டு பிரி போட்டு வைக்கல கட்டி வந்தா.
ஆ ஆ ஆமா. ஆ ஆஹா.
இப்ப புடவை எடுத்துட்டு போய் விரிச்சு போட்டு வைக்கல வாரி வச்சு கட்டி வந்தா மீதி புடவைய வைக்கல போர் போட்டு அந்த இந்த நீ தூச்சி கட்டிட முடியும்.
ஆ ஆஹா. ஆ ஆ சரிதான். ஆ ஆ
மீதி புடவை அப்பெல்லாம் வீட்டு கூடு ஒரு தென்னங்கத்துல பாத்ரூம்.
ஆ ஆ ஆமா.
இப்ப எப்படி வீட்டு கூடு புடவையில பாத்ரூம்.
ஆ ஆஹா.
என்ன டேய் என்ன பண்ணு கடவுள் புண்ணியத்துல இந்த நைட்டு கண்டுபிடிச்சல ஒரு அண்ணன் அடிச்சுட்டு ஒரு ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போன வட்டி புதியாக்குது.
ஆமா. ஆ ஆ ஆஹா. ஆஹா.
எப்படி எப்படி
எப்படிப்பா?
புடவை கட்டிக்கிட்டோ சுடிதார் பட்டுக்கிட்டோ ஒரு அர்ஜுனா ஒண்ணும்னா கொஞ்சம் கஷ்டம்.
ஆ ஆ ஆ ஆஹா.
இதா இருந்தா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குது.
ஆ ஆமா.
எப்படின்னு கேக்குறியா?
எப்படியா?
ஒரே ஏத்து ஒரே அதுதான் நைட்டி.
ஆமா.
ஐயா ஹரிரங்காரிரங்காரிரங்காரிரங்காரோ ஐயங்காரிரோ ஐயங்காரிரங்காரிரங்காரிரங்காரிரங்காரோ ஹரிரோங்காரோ. ஐயா 1000 கோடி பூமலரைய ஒராரி ஐயா ஒராரி அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுவதும் திருநீரி ஹரிரோ திருநீரி. அவர் மான்காடுக்காக மயில் மீதில் ஏறி சென்றாரே. அவர் உலகவளம் வந்தாரே.
அந்த மனப்பினா மேலே கோபித்துக் கொண்டு நின்றாரு, மழை மீது நின்றாரு. ஐயா முட்டத்தாலையும் முட்டிக்கோ மனமும் பழனியிலே, தென் பழனியிலே அவர் தேவைக்கு முழுவதும் காட்டி தந்தார் தோலையிலே, பழமுதி தோலையிலே. ஏன்னா பொட்டிக்காரண்ணா நல்லா வாய் திறந்தா பேச. ஏன்னா இந்த ஊருக்கு புதுசா ஒரு ஆள் வந்திருக்கிறேனே, எனக்கிட்ட பேசுறதுக்கு
ஏய் பேசுறதுக்கு
பேச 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 இந்த ஊரான ஊருல ஒரு குஞ்ச கூட காணுமே அண்ணா.
ஏய் சுத்தி பாரு, பூரா பொண்ணால குஞ்சிது.
அது பாப்பா
என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லையே.
ஏய் உனக்கு ஏத்த ஆளு தொப்பி போட்டு உட்காந்துக்கிறாரு பாரு, அவர் தான் உனக்கு ஏத்த ஆளு.
தொப்பி போட்டா
வந்த உடனே அவர் ஒண்ணுதான் கேட்டாரு, நல்லா செவ செவனு தக்காளி மாறிக்கிறாரு, இவரை எங்க இருந்து புடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டாரு.
என்னத்துக்கு? நீ அதுக்கு என்ன சொன்ன? என்னது? ஏன்னா இவன் இப்படி பாத்துக்கிறானே, இவ ஆனா பொண்ணா?
ஏய் என்னது,
நீ ஆனா பொண்ணா?
நான் ஆணு இல்ல பொண்ணு இல்ல.
அடியே மல்லிகா
மல்லிகா காலையில 4 ஆளை கூட்டிட்டு போட்ட கொல்லிகா.
அடியே சித்ரா,
சித்ரா இந்நேரம் எவன் கூட சுத்துறானே தெரியல.
அடியே குஷ்பு.
டேய் பேரு கட்டியா? பேரு கூட குசுப்பு.
வேற நல்ல பேரா வச்சு கூப்பிடு. வேற என்ன பேர் என்ன இருக்கும்? வேற என்ன பேரா இருக்கும்? அடியே மழை திறந்த காவேரி.
அந்த பேரை கேட்ட உடனே ஏன் அப்படி கூதிக்கிற குதிக்கிற காரணம் என்ன?
டேய், என் பேரு மட்டும் திறந்த காவேரி.
காவேரி. உன் பேரு?
என் வீட்டுக்கார பேரு கெட்டுக்கோள் பாண்டிய.
உன் வீட்டுக்காரர் அவரு தானா?
வெங்கடேஷ், வெங்கடேஷ், வெங்கடேஷ்.
வெங்கடேஷ். சரி, அவரு பேரு என்ன?
அவர் பேரு கெட்டுக்கோள் பாண்டிய.
கெஜகோல் பாண்டிய.
நைட்ல வண்டியில ஏறி ஸ்டேரிங்க பிடிச்சா வண்டி எப்படி போடுங்க?
குடிச்சா எப்படி போவோம்? அவரு டிரைவரா?
அவர் தான் இந்த வண்டி ஓட்டுற டிரைவர்.
ஓ, இந்த வண்டி ஓட்டுற டாரஸ் வண்டி இது.
டாரஸ் டாரஸ் ஆச்சா.
ஏய், என் பேரு, என் மாமி இருக்கிறாங்க, என் மாமியா இருக்கிறாங்க, என் நாத்தனார் இருக்கிறாங்க, என் குழந்தை எல்லாம் இருக்கிறாங்க.
ஆமா, அவங்கெல்லாம் உயிரோட பாக்குறாங்க. போகல, நீ வந்த பிறகு போயிருக்கணுமே.
யாரும் போகல. எங்க மாமியா பேர் என்ன தெரியுமா? இங்க வா. இதுதான் என் மாமியா.
இது உங்க மாமியா. உங்க மாமனார் யாரு?
என் மாமியா பேர் என்னன்னு கேட்டியா?
உங்க மாமியார் பேரு என்ன?
அது பேரு மதுவிட்டி மங்க.
இது பேரு மதுவடி மங்க. உங்க மாமனார் பேரு?
ஆமா, இவன் தான் மாமனாரு.
அதோ உட்காந்து போட்டு அவரு.
இவர் பேரு அளவெடுக்கிற டேப்பு.
ஏப்பா புதுசா புதுசா இருக்குது பேரு.
ஏம்மா, ரெண்டு நாத்துல இருக்கிறாங்க.
அப்புறம் வேற யாராச்சும் குடும்பத்துல ரெண்டு நாத்தனமார் இருக்காங்க.
ஆமா, இந்த மாதிரி
ஆமா, காட்டு காட்டு பாக்கணும்.
இது பெரிய நாத்துல, இது சின்ன நாத்துல.
இது பெரிய நாத்தனா, அது சின்ன நாத்தனா. அது பேரு என்ன? அது பேரு என்ன?
இவங்க ரெண்டு பேத்து பேரு. இது பேரு அமுக்கு, அது பேரு குமுக்கு.
சரி, வேற யாராச்சும் உன் குடும்பத்துல இல்லையா?
ஏம்மா, ரெண்டே ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க எனக்கு.
உனக்கு ரெண்டு கோயிலார் யாரும்?
ரெண்டே ரெண்டு குழந்தைங்க.
வா, கூட வா. ஆமா வா, ஏந்து வா.
ஏம்மா,
இவன் ரெண்டு பேரும் யாருன்னு?
இவங்க ரெண்டு பேரும் என் குழந்தைனாரு.
இவரு பேர் யாரு, அவர் யாரு? இருக்கா சொல்லுமா.
இவர் பேர் என்ன, அவர் பேர் என்ன?
இவரு பேரு என்ன, அவர் பேரு என்ன சொல்லு.
உலகத்துல ஆண்டவன் எல்லாத்துக்கும் தான் மூஞ்சி வச்சு படுத்தான்.
ஆமா, நில்லுடா.
என் குழந்தைனாருக்கு மூஞ்சி வச்சு படுத்துக்கிறான் பாரு.
ஏன் அவருக்கு என்ன குறை சொல்லு.
இவர் பெரிய குழந்தைனாரு, இவர் சின்ன குழந்தைனாரு.
அது பார்த்தாலே தெரியுது.
எல்லாரும் பார்த்திருப்பீங்க.
ஆமா.
ஓடையெல்லாம் உடப்புல கரும்புல முள்ளேரி தோப்புல எல்லாம் பார்த்திருப்பீங்க.
என்னத்தா?
கீரி புள்ளி பாத்துக்கிறீங்களா? அதே மாதிரி ரொம்ப இவனு பாத்தீங்களா?
அவர் எப்படி இருக்கிறாரு?
அர்ஜுன்ல வேலைக்கு போகும்போது மாப்பிள்ளை திறந்து போட்டு போடுவாங்க.
ஆமா,
அதுல மாப்பிள்ளை மூணு பேர் இருக்கிறான்.
சரி, அதெல்லாம் விடு. இவரு பேரு என்ன, அவர் பேரு என்ன?
இவரு சின்ன குழந்தையாரு, இவரு பெரிய குழந்தையாரு.
ஆமா, சரி.
இவங்க பேர் என்ன கேக்குற?
ஆ ஆ ஆ.
ஏம்மா, இவர் பேரு புண்டி, இவன் பேரு புடுக்க.